கட்டுத்தடிக்காரன் இந்த பகுதியில ஒரு பெரிய வீரராக வலம் வந்து 1801 ஆங்கிலேய படைகளை அடக்கி ஆண்டு ஈரோடு மாவட்டம் காவிரி கரையில் 1802 ஓடா நிலையில மறுபடியும் ஆங்கிலேய படையை தோற்கடித்து 1804 அரச்சலூர்ல மூன்றாவது முறையாக மறுபடியும் ஒரு ஆங்கில படையை தோற்கடித்து.
கொங்கு நாட்டில் வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய theeranchinnamalai மற்றும் gunalannadar மற்றும் அவரோடு 5 பேர்கள் ஆடி 18 அன்று சங்ககிரி மலைக்கோட்டையிலே வெள்ளையர்கள் தூக்கிலிட்டார்கள். தூக்கிலிடப்பட்டதின் 220வது ஜெயந்தி விழா நேற்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. அந்த வகையிலே சங்ககிரி மலைக்கோட்டையில் அமைந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் திரளாக கலந்து கொண்டு வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அந்த வகையிலே நேற்று ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பகுதியிலே ஒரு தனியார் திருமண மண்டபத்திலே வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு theeranchinnamalai அவர்களுடைய போரில் போர்படை தளபதியாக விளங்கி அவருக்கு வெற்றியை தேடித்தந்த மாவீரன் gunalannadar அவர்களுடைய ஜெயந்தி விழாவிலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். அந்த வகையிலே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள், இந்நாள் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டாமை என்று அழைக்கப்படுகின்ற திரு சரத்குமார் அவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். அப்பொழுது அனைவரும் பேசும் பொழுது மாவீரன் gunalannadar அவர்களுக்கு அடுத்த ஆண்டு ஜெயந்தி விழா கொண்டாடுவதற்குள்ளாக அவருக்கு அரசு சார்பிலே மணிமண்டபமும் சிலையும் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் வரும். நாம் ஆட்சிக்கு வந்தவுடனேயே அவர்களுக்கு மணிமண்டபமும் சிலையும் வைக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையிலே சங்ககிரி மலைக்கோட்டையிலே தூக்கிலிடப்பட்ட 7 பேர்களில் theeranchinnamalai அவர்களுக்கு மட்டும் அரசு விழா எடுக்கிறது. மற்ற 6 பேர்களுக்கும் அரசு கண்டுகொள்வதில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஆகவே அடுத்த ஆண்டிற்குள் மற்ற 6 நபர்களுக்கும் 6 வீரர்களுக்கும் அரசு விழா நடத்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.